அரசு பள்ளி மாணவர்களுக்கு எழுது பலகைகள் வழங்கிய சமூக ஆர்வலர். திண்டுக்கல் மாநகராட்சி அண்ணா நினைவு தொடக்கப்பள்ளி மாணவ மாணவியருக்கு எழுது பலகைகள் சமூக ஆர்வலர்களால் வழங்கப்பட்டது. திண்டுக்கல் சமூக ஆர்வலர் பால் தாமஸ் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் மரக்கன்றுகள் வழங்குதல், கல்வி விழிப்புணர்வு மற்றும் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பரிசு பெற்றவர்கள் வழங்கி ஊக்கப்படுத்துதல் என பல்வேறு சேவைகளில் ஈடுபட்டு வருகிறார். மேலும் இன்றைய தினம் திண்டுக்கல் மாநகராட்சி அண்ணா நினைவு தொடக்கப்பள்ளியில் தலைமை ஆசிரியர் முருகஜோதி மற்றும் ஆசிரியர் பெரியசாமி ஆகியோர் முன்னிலையில் பயின்று வரும் மாணவ மாணவிகள் 15 பேருக்கு எழுது பலகைகளை சமூக ஆர்வலர் பால்ஸ் தாமஸ் மற்றும் தன்னார்வலர் சுரேகா ஆகியோர் வழங்கினார். சமூக அக்கறையுடன் அரசு பள்ளி மாணவர்களை உற்சாகப்படுத்தும் நோக்கில் எழுது பலகைகளை வழங்கிய சமூக ஆர்வலருக்கு ஆசிரியர் பெரியசாமி வாழ்த்துக்களை தெரிவித்தார். சான்றோர் குரல் செய்திகளுக்காக திண்டுக்கல் செய்தியாளர் லட்சுமணனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
மதிய வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஓகே, சரி. நானும் உங்களை போல ஒரு அரசு பள்ளியில 1ஆம் கிளாஸ்ல 5ஆம் கிளாஸ் வரை அரசு பள்ளியில தான் படிச்சேன் நானு. சரிங்களா? அப்புறம் எங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஸ்லைடே ரொம்ப கஷ்டம். சரியா? வாங்குறது ரொம்ப கஷ்டம். அப்போ நமக்கு இந்த ஒரு வாய்ப்பு நம்ம ஏன் ஏற்படுத்தி கொடுக்கணும்?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.